ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் அப்பா என்ன கூறப்போகிறார் என்று அறியும் ஆவலில் அவரையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் மகிழன். அவரால் சட்டென்று எதுவும் பேச முடியவில்லை. துக்கம் தொண்டையை அடைக்கிறது, விழிகள் பனிக்கிறது. மகிழா, உங்க அம்மா சுபாஸ்ரீயும் பிறைசூடனோட அம்மா அனுஸ்ரீயும் என்னுடைய மாமா பொண்ணுங்க. அனுஸ்ரீ தான் அக்கா. ஆனா எனக்கும் சுபாவுக்கும் இடையில தான் காதல் மலர்ந்தது. அது வீட்டுல அனுஸ்ரீக்கு மட்டும்தான் தெரியும். வீட்டுல கல்யாண பேச்சு எடுக்கும் போதுதான் சுபாவை நான் காதலிக்கிறேன்னு உங்க தாத்தா பாட்டி கிட்ட சொன்னேன். அனுஸ்ரீ தானே பெரியவ, அவளையே மருமகளாக்கிக்கலான்னு தான் நாங்க நினைச்சோம். சரி பரவாயில்ல, அனுவா இருந்தா என்ன சுபாவா இருந்தா என்ன, ரெண்டும் எங்களுக்கு ஒண்ணுதான். மாமா கிட்ட விஷயத்த சொல்லி அனுவுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன அம்மா மாமாவுக்கு போன் பண்ணும் போதுதான் சுபா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், டாக்டர் ஏதேதோ சொல்றாங்க, ரொம்ப பயமா இருக்கு, அருளை கொஞ்சம் அனுப்பி வைங்கன்னு மாமா சொன்னாரு. நானும் அப்பா அம்மாவும் பதறி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். டாக்டர்ஸ் சொன்னதை கேட்டு எல்லாரும் கதி கலங்கி போயிட்டோம். சுபாவுக்கு மூளையில கட்டி, உடனே ஆபரேஷன் செய்யணும். ஆபரேஷன் பண்ணா கூட 40% தான் உயிருக்கு உத்தரவாதம். ஆபரேஷன் சக்சஸ் ஆனா கூட சுபாவால ஒரு நார்மல் வாழ்க்கை வாழ முடியுமான்னு தெரியல அப்படின்னு 1000 பிரச்சனைகளை முன்னாடி வச்சாங்க டாக்டர்ஸ். ஆபரேஷன் பண்ணாம இருந்தா தினம் தினம் வேதனையிலேயே துடிச்சு ஒரு மாசம் கூட தாக்கு பிடிக்க முடியாம சுபா இறந்துடுவான்னு டாக்டர்ஸ் சொன்னாங்க. ஆபரேஷன் பண்ணலான்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணோம். ஆனா சுபா ஒத்துக்கல. நான் வாழுற வரைக்கும் வாழ்ந்துட்டு போறேன், ஆபரேஷன் எதுவும் எனக்கு தேவையில்லை, ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள எந்த சொந்த பந்தங்களும் இல்லாம செத்தொழிய நான் விரும்பல, சொந்த பந்தங்களை பார்த்துட்டே சாகணும், அதுதான் என்னுடைய ஆசை, அதுவும் அத்தா மடியில சாகணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லி ஆபரேஷனுக்கு அவ தயாராகல. பேஷண்ட் ஆபரேஷனுக்கு தயாரானா மட்டும்தான் எங்களால இந்த ஆபரேஷனை பண்ண முடியும்னு டாக்டர்ஸ் வேற சொல்லிட்டாங்க. சரி உன்னுடைய விருப்பம், ஆனா நீ வாழுற வரைக்கும் என் கூட என் மனைவியா இருக்கணும்னு சொல்லி அவளை கல்யாணம் செஞ்சுக்க நான் தயாரானேன். ஆனா அவ அதுக்கும் ஒத்துக்கல. என்னை கட்டிக்கிட்டா என்னுடைய மரணத்துக்கு அப்புறமா நீங்க வேற கல்யாணமே செஞ்சுக்க மாட்டீங்க, உங்க வாழ்க்கையை பாழாக்க நான் விரும்பல, அதனால நான் உயிரோடு இருக்கும் போதே உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறேன், இதை நீங்க எனக்காக ஒத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லி ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சுட்டா. காதலிச்ச பொண்ணு கண் முன்னாடி உயிரோட இருக்கும் போது என்னால எப்படி வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டி மனைவியாக்கிக்க முடியும்? ஆனா அவ என்ன விடுற மாதிரி இல்ல, கெஞ்சிட்டே இருந்தா. என் கடைசி ஆசை இதை நீங்க நிறைவேற்றி வைங்கன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சா.
அவகிட்ட இருந்து நழுவணுமேன்னு சொல்லி, சரி நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன், ஆனா நீ ஆபரேஷனுக்கு ஒத்துக்கணும்னு சொன்னேன். அவ ஆபரேஷனுக்கு ஒத்துக்க மாட்டான்னு நான் நினைச்சேன். ஆனா எனக்காக, என்னுடைய வாழ்க்கைக்காக, நான் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவ ஆபரேஷனுக்கு ஓகே சொன்னா. அவளுடைய காதலுடைய ஆழம் என்ன ரொம்ப வியக்க வச்சது. சரி நீ ஆபரேஷனுக்கு ஒத்துக்கிட்டல அப்படின்னா ஆபரேஷன் முடியட்டும், நீ குணமாயிட்டா நான் உன்னையே கட்டிக்கிறேன்னு சொன்னேன். குணமானாலும் ஒரு சராசரி வாழ்க்கைய என்னால வாழ முடியாதுன்னு டாக்டர்ஸ் சொல்லும் போது என்னால எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? முதல்ல காதல் பெருசுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நாளாக நாளாக மனசு வேற சிலதை எதிர்பார்க்கும். அது இல்லைன்னு வரும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். காதல் காணாமலே போயிடும். அதனால உங்க லைஃப்ல நான் வர விரும்பல அப்படின்னு உறுதியா சொல்லிட்டா. நானும் அவளுக்கு பிடி கொடுக்கல, அவளும் என் வழிக்கு வரல. கடைசியில பெரியவங்க எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு பேசினாங்க. அவளை ஆபரேஷனுக்கு ஒத்துக்க வச்சவங்க ஆபரேஷனுக்கு முன்னாடி ஏன் கல்யாணத்தை நடத்தவும் முடிவு பண்ணாங்க. நானும் அவளுக்காக ஓகேன்னு சொன்னேன். ஆனா என்னை கட்டிக்கிற பொண்ணு யாரா இருந்தாலும் கடைசி வரைக்கும் என்னுடைய சுபாவை நான் நேசிக்கிறதுக்கு தடை நிக்க கூடாது. அப்படி ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுங்க, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். இப்படி ஒரு கண்டிஷனை எந்த பொண்ணு ஏத்துப்பா சொல்லு? ஆனா அனுஸ்ரீ ஒத்துக்கிட்டா. அவ ஒரு தலையா என்ன காதலிச்சிட்டு இருந்த விஷயம் அப்பதான் எங்க எல்லாருக்குமே தெரிய வந்தது. கல்யாணமும் நடந்தது, சுபா ஆபரேஷனும் நடந்தது. சுபாவோட ஆபரேஷன் சக்சஸ் தான். ஆனா டாக்டர்ஸ் சொன்ன மாதிரி அவளால ஒரு நார்மல் வாழ்க்கைக்கு திரும்ப முடியல. எப்பவும் வலிப்பு வரும். ஒரு நாள் 10-15 தடவை கூட வரும். அவளை பாத்துக்கிறதே ஒரு பெரிய வேலையா போச்சு. நாட்கள் மெல்ல நகர ஆரம்பிச்சது. நான் அனுஸ்ரீ கழுத்துல தாலி கட்டினேனே தவிர அவளை முழுசா என்னுடைய மனைவியா ஏத்துக்கல. ஆனா என்ன காதலிச்ச அனுஸ்ரீ ஒரு மனைவிக்கான எல்லா உரிமைகளையும் என்கிட்ட எதிர்பார்த்தா. அது எனக்கு புரியாம இல்ல. ஆனாலும் நான் அவளை நெருங்கல. ஆனா சில மாசங்களுக்கு பிறகு அனுஸ்ரீயுடைய காதல்ல நான் விழுந்தது உண்மை. எங்களுக்கு பிறைசூடன் பிறந்தான். பிறைசூடனுக்கு 4 வயசா இருக்கும் போது சுபாவோட நிலைமை திடீர்னு மோசமாச்சு. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தோம். பரிசோதனையில அவளுக்கு திரும்பவும் மூளையில கட்டியும் தெரிய வந்தது. இந்த தடவை அவ உயிர் பிழைக்கிறது கஷ்டம்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. அதனால ஆபரேஷன் நடத்த வேண்டாம்னு டாக்டர்ஸே சொல்லிட்டாங்க. ஆனா அவளுடைய வலியை பார்த்துட்டு எங்களால சும்மா இருக்க முடியல. தினம் தினம் வலியில துடிச்சு துடிச்சு அவ சாகுறத பார்க்க எங்களால முடியல. அவளாலையும் அதை தாங்கிக்க முடியல. ஆபரேஷன் பண்ணுங்க, அந்த ஆபரேஷன்ல நான் செத்தா செத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா. கடைசியில அவளுக்கு ஆபரேஷன் பண்றதுன்னு முடிவாச்சு. அப்பதான் இனிமே உயிர் வாழ போறது இல்லைன்னு நினைச்ச சுபா அனுஸ்ரீ கிட்ட வரமா ஒரு விஷயத்த கேட்டா. நான் இருக்க போறது கொஞ்ச நாள் தான், அந்த கொஞ்ச நாள் அத்தான் கூட வாழ அனுமதிப்பியா? என் கழுத்துல தாலி கட்ட அத்தான அனுமதிப்பியான்னு சொல்லி கேட்டா. எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே நீதான், உன்னுடைய ஆசையை நான் எப்படி மறுக்க முடியும்னு சொல்லி பெருந்தன்மையா என்ன சுபாவுக்கு விட்டு கொடுத்தா அனுஸ்ரீ. ஏதோ கொஞ்ச நாள் தானே அப்படின்னு அவர் நினைச்சிட்டா. என்னாலையும் மறுக்க முடியல. கல்யாணம் நடந்தது.
ஆபரேஷனும் நடந்தது. ஆனா அதிசயம்னு தான் சொல்லணும். டாக்டர்ஸும் அதை அதிசயம் தான் சொன்னாங்க. Operation success. முன்னாடி மாதிரி இல்ல, இன்னும் பெட்டரான ஒரு வாழ்க்கைய சுபாவால வாழ முடியும்னு டாக்டர் சொன்னது எல்லாருக்கும் அதிசயம். இது எங்க வெற்றின்னு சொல்லிட முடியாது. சுபாவோட மன வலிமை தான் இந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லும் போது அனுஸ்ரீ நொறுங்கிட்டா. அவ வாழ்க்கை பறி போயிடுச்சுன்னு அவ நினைக்க ஆரம்பிச்சுட்டா. நாளாக நாளாக அந்த கோபத்தை அவ என்கிட்டையும் சுபா கிட்டையும் காட்ட ஆரம்பிச்சா. உடம்புக்கு முடியாம இருந்த சுபாவை கவனிச்சுக்கிறதுலயே நான் முழு நேரத்தையும் செலவழிச்சேன். பிறைசூடனுக்கு அது அரியா வயசு. அனு என்கிட்ட போடுற சண்டைகளை எல்லாம் பார்த்துட்டு எனக்கும் சுபாவுக்கும் இடையில தப்பான உறவு ஏற்பட்டதால அவ போடுற சண்டைன்னு அவன் நினைச்சிட்டான் போல. அனுவை தப்பு சொல்லிட முடியாது. நான் அவளை முழுசா மறந்து போன நாட்கள் அது. அந்த இடத்துல நான் தப்பு செஞ்சுட்டேன். ஆனா அடிக்கடி வலிப்பு வந்து கஷ்டப்படுற சுபாவுக்கு என்னுடைய அருகாமை எப்பவும் தேவைப்பட்டது. அதனாலேயே நான் சுபா கூடவே இருந்தேன். அனுவை கண்டுக்கல. அவ சண்டை போட்டாலும் அதை நான் பொருட்படுத்தவே இல்லை. அவளும் பிறைசூடனும் எப்பவும் ஒரு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பாங்க. சுபாவுக்கும் எனக்கும் நீ பிறந்த. எப்பவும் சுபாவையே கவனிச்சிட்டு இருந்தேன்னா இன்னும் அதிகமா சுபா மேலேயே கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சேன். டாக்டர்ஸ் கூட அவளை கொஞ்சம் நல்லா பாத்துக்கணும்னு சொன்னாங்க. அதுதான் காரணம். நான் அனுவை மறந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அவளும் என் பக்கம் வர்றதே இல்ல. ஆனாலும் அவளும் ஒரு மனைவி தானே. அவளால இந்த வலிய வேதனைய தாங்கிக்க முடியல. அன்னைக்கு என்கிட்ட சண்டை போட்டுட்டு பிறைசூடனோட அவளுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டா. அப்பவும் அவ கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டே வரட்டும், அதுதான் எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லி நான் பேசாமலே இருந்துட்டேன். அவளை நான் தடுக்கல. தனியா காரை எடுத்துக்கிட்டு பிறைசூடனையும் கூட்டிக்கிட்டு வீட்டுல இருந்து போனவளுடைய பிணத்தை கூட பார்க்க உங்க தாத்தா என்ன அனுமதிக்கல. பிறைசூடனும் அந்த விபத்துல இறந்துட்டதா உங்க தாத்தாவும் பாட்டியும் என்கிட்ட சொன்னாங்க. ஆனா என்னுடைய ரத்தத்தை என்னால எப்படி அறியாம இருக்க முடியும்? பிறைசூடன் என்னுடைய மகன்தான். அவனை பார்த்த அன்னைக்கே அது எனக்கு புரிஞ்சு போச்சு. அமைதியாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த மகிழன், அப்பா நீங்க யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க பெரியம்மாவை கண்டுக்காம விட்டது நீங்க செஞ்ச மிக பெரிய தப்பு தானப்பா. அதே மாதிரிதான் அண்ணனும் அதனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காருன்னு தெளிவா தெரியுதே. அவர் மனசுல அந்த வலி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவர் உங்களை வெறுக்கிறாரு. உயிரோட இருக்கிற அப்பா செத்துட்டதா ஒரு மகன் சொன்னா அவர் எந்த அளவு அந்த தகப்பனை வெறுக்கிறாருன்னு யாரும் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டாமே. அந்த வெறுப்பு அவருக்கு என் மேல இருக்கோ இல்லையோ தெரியல. ஆனா என் உயிரை காப்பாத்துனது அவர்தான். உங்களை அண்ணன் ஏத்துக்கிறாரோ இல்லையோ, அது அவர் விருப்பம். ஆனா ஒரு தம்பிக்கான பாசத்தை நான் அவர்கிட்ட எதிர்பார்க்கிறேன். அண்ணனா நான் அவரை நேசிக்கவும் விரும்புறேன். நான் அவரை போய் பார்த்து பேச போறேன்ப்பா. காரிலிருந்து இறங்கியவன் பைக்கை எடுத்துக்கொண்டு சயூரியின் வீட்டை நோக்கி பாய்ந்தான். சயூரியின் வீட்டிற்கு செல்லும் அந்த அழகான பாதைக்குள் பைக்கோடு நுழைந்த மகிழன் அந்த பாதையின் குறுக்கே படுத்து கிடக்கும் பெரிய மலைப்பாம்பை கண்டு திகைத்து போனான். அவன் சற்றும் எதிர்பாராத அந்த நேரம் மலைப்பாம்பு சட்டென்று தலையை உயர்த்தி வாயை பிளந்து கொண்டு அவனை விழுங்க தயாரானது. அது ஒரு சாதாரண மலைப்பாம்பு அல்ல என்று அதன் வேகத்தை வைத்து புரிந்து கொண்ட மகிழன் அண்ணா என்று அலறியே விட்டான். அந்த அலறல் பிறைசூடனின் செவியை எட்டிவிட்டதா என்ன? மாணவர்களுக்கான நோட்ஸை தயாராக்கி கொண்டிருந்த பிறைசூடன் லேப்டாப்பிலிருந்து தலையை மெதுவாக உயர்த்தினான். அவன் அருகில் அமர்ந்து அவனுக்கு உதவி கொண்டிருந்த சயூரி, என்ன கண்ணா, என்னாச்சு என்று கேட்டாள். மகிழன் குரல் மாதிரி கேட்டது. மகிழன் குரலா? எனக்கு எதுவும் கேட்கலையே. எனக்கு கேட்டது என்றவன் சட்டென்று துள்ளி எழுந்தான். மின்னல் வேகத்தில் வீட்டிலிருந்து வெளியே வந்தவன் வாசலில் கிடந்த அந்த பெரிய கோடாலியை கையில் எடுத்துக்கொண்டு மின்னலை விட வேகத்தில் பாய்ந்தான். அதை கண்ட சயூரியும் வாசலில் நின்று கொண்டிருந்த அவளது அம்மாவும் திகைத்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். சயூரி, என்னமாச்சு? ஏன் இப்படி மின்னல் மாதிரி பாஞ்சு போறாரு? மகிழன் குரல் மாதிரி கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா எந்திரிச்சு ஓடுறாரு. தம்பிக்கு ஏதோ சூப்பர் பவர் இருக்கிற மாதிரி தோணுதேம்மா. அவர் அத அவருடைய மனசக்தின்னு சொல்றாருமா. மனசக்தியா? அது உனக்கும் எனக்கும் கூட தான் இருக்கு. அதையும் தாண்டி அவருக்கு ஏதோ ஒண்ணு இருக்குமா? ஆம் என்று தலையசைத்த சயூரி, அம்மா ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆகுது. நான் போய் என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன். அப்படியா? அப்படின்னு உடனே போம்மா. அம்மா கூறி முடிப்பதற்குள் சயூரியும் மின்னலாக ஓட ஆரம்பித்தாள். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.